இன்றைக்கு நம்ம சமையல் கனவா பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ஆரம்பிக்கலாமா? நாங்கள் இப்போ வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிற கணவாயில் பிரியாணி தூள், அதோட மஞ்சள் தூள், அதோட மீன் மசாலா தூள், அதோட உரைப்புக்கு எங்கிட்ட கறித்தூளை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள போகிறோம். இப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த மசாலா எல்லாம் இந்த கணவாயில் நல்லா ஊறணுமன்றதுக்காக. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னவே இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நல்லது. கையாலேயே வடிவாக நல்லா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட உப்பும் தேசி புளியையும் வந்து நாங்கள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். எல்லாத்தையுமே என்ன சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதே நேரத்தில் நாங்கள் இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை தாளிக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு சட்டியில் எண்ணெயை வச்சுட்டு அதோட வெந்தயம், பெருஞ்சீரகம், அதோட சிறிதளவு கருவாப்பட்டை வந்து சேர்த்து நாங்கள் வதக்கி தாளிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடல் உணவுகளில் பிரியாணி வேறு லெவலில் இருக்குது. இப்போ நல்லா ஓரளவு வதங்கி வர இதோட நாங்கள் வெட்டி எடுத்துருக்கிற வெங்காயம், அதோட பச்சை மிளகாயம் வந்து சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறோம். உங்களுக்கு சமைக்க தெரியாண்டா யோசிக்க தேவையில்லை. எங்கள்கிட்ட பேச்சை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக சமையல் வீடியோ வித்தியாசமாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதோட சிறிதளவு உப்பு சேர்த்திங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து வேலைக்கு வதங்கிடும். அது ஒரு பக்கம் வதங்கி கொண்டு இப்போ நாங்கள் உள்ளியையும் இஞ்சியையும் போட்டு இடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இடிச்சு எடுத்து போட்டிங்கன்னு சொன்னால் வாசம் வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் அறுவல் நறுவல் அடித்தாலே ஓகே. இப்போ எடுத்து வச்சுட்டு வெங்காயம் நல்லா அரைப்பதம் வதங்கி வந்ததும் இப்போ நாங்கள் இடிச்சு எடுத்து வச்சுக்க உள்ளி இஞ்சி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கொள்கிறோம். அதோடு எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி, புதினா, அதோட கறிவேப்பமில்லையை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறோம். அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுக்கொள்ளுங்க. உள்ளி போட்டால் அடிப்பிடிக்க வலிக்கட்டும். இப்போ இதோட தக்காளியையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். வடிவாக மிக்ஸ் பண்ணி இந்த கூட்டை ரெடி பண்ணிவிட்டு இதில் நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கணவாயை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் இதில் உடனே தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த கணவாயில் இருக்கிற தண்ணி வந்து வெளியேறி அதுலேயே கணவாய் அவிஞ்சு வரைக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வடிவாக கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கொள்ளுங்க. ஒரு சிறிது 4-5 நிமிஷம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தண்ணியெல்லாம் வெளியேறி கணவாய் அவிய வலிக்கிட்டுது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நீங்கள் தண்ணியை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் 2 கப் அரிசி எடுத்தபடியாக 3 கப் தண்ணி எடுக்கிறோம். அதாவது 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி என்று சொன்ன அளவில் சேர்த்துட்டு மூடி விட்டு கொள்ளுங்க. இப்போ தண்ணி ஒரு கொதி நல்லா கொதிச்சு வந்தது. இப்போ நாங்கள் அரிசியை சேர்த்துக்கொள்கிறோம். அரிசி நாங்கள் ஆல்ரெடி ஊற வச்சு நாங்கள் அது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது. ஸோ நாங்கள் தண்ணி கொதி வந்த அப்புறம் போட்டால் அரிசி வந்து குளியாமல் வரும். ஸோ ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டு கொள்ளுங்க. இடையக்க ஒருக்கா 2 தினம் அடி பிடிக்குதான்னு சொல்லி பார்த்து கிண்டி விட்டு கொள்ளுங்க. அடி பிடிக்க வலிக்கிட்டுதுண்டா அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு கொள்ளுங்க.
இப்போ நாங்கள் அவிஞ்சோரளவு வந்துட்டு லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்குது. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு நாங்கள் அலுமினியம் பேப்பர்ன்னு சொல்லக்கூடிய இந்த பேப்பரை வந்து போட்டு ஆவி வெளியே போகாத அளவுக்கு மூடி விட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் அடுப்பை நல்லாவே குறைச்சி விட்டுக்கொள்கிறோம். இளஞ்சூட்டில் கொஞ்ச நேரம் விட்டோம்னு சொன்னால் இந்த ஆவித்தன்மையிலையும் அந்த சூட்டுக்கும் வந்து எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லாமல் சுவையாக சூப்பராக உங்களுக்கான பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு நீங்கள் உங்களோட குடும்பத்தோட உங்கள்ட கையால் சமைச்சு சாப்பிடலாம். கேட்டால் நீங்கள் தான் சமைச்சேன்னு சொல்லி பார்க்க சொல்லலாம்.
இவ்வளோ தாங்க கணவாய் பிரியாணி. ரொம்பவே சுலபமாக உங்களோட வீட்டில் எல்லாரோடையும் சந்தோஷமாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ச்சியாக எங்கண்ட வீடியோக்களை பார்த்து கொள்றதுக்கு எங்கண்ட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை என்றுமே மார். நன்றி உறவுகளே.